சிம்மராசி என்பவர்களுக்கு நடைபெற இருக்கும் குரு பெயர்ச்சி எவ்வாறாக அமையும்? ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். சூரிய பகவான் இல்லைன்னா உலகத்தில் எதுவுமே கிடையாது. சிம்மராசிக்கு அதிபதியே சூரியன் தான். அப்போ சூரியன்கிட்ட வரும்பொழுது, சூரியன்கிட்ட ராசிக்கு வரும்பொழுது குரு பகவானோட நிலைப்பாடு எப்படி இருக்குங்கிறது தான் இந்த இடத்துல கேள்வி. அப்போ சூரியன் 11ஆம் வீட்டில் இருக்கும்போது அமோகமான பலனை, எக்ஸலண்டான பலனை கொடுக்கணும், கொடுப்பார். நாம் வந்து வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்கணும்னு எதிர்பார்க்குறோம், இல்லை இது நிலத்தை சீர்திருத்தணும்னு நாம் இன்னும் எதிர்பார்க்குறோம், இல்லை சகோதர சகோதரின் ஒற்றுமைகள் நமக்கு வந்து வேணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த காலகட்டத்தில் அது நடக்கும். இப்போ நம்ம தங்கத்தில் முதலீடு பண்ணலாமா, நிலத்தில் முதலீடு பண்ணலாமா, மண்ணா பொண்ணா அப்படின்னு கேட்டால் மண்ணுலேயும் இன்வெஸ்ட் பண்ணலாம், பொண்ணுலையும் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆரோக்கியம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருப்பார். இதனால் இந்த ஆரோக்கியத்தை விட இனிமேல் வரக்கூடிய ஆரோக்கியங்கள் சிறப்பாக இருக்கும். வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு நடைபெற இருக்கும் குரு பெயர்ச்சியின் பலன்கள் எவ்வாறாக 12 ராசிகளுக்கு அமையப்பெறுகிறது என்பதை காண்போம். சிம்மராசி என்பவர்களுக்கு நடைபெற இருக்கும் குரு பெயர்ச்சி எவ்வாறாக அமையும்? ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். சிம்மராசி என்பவர்களுக்கு 11ஆம் வீட்டில் இது நாள் வரலும் 10ல் இருந்தார். 10ல் குரு பகவான் இருக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டால் நல்லதுன்னு பெரும்பாலான இடங்களில் சொல்ல முடியல. ஆனால் 11ல் வர்றார். இப்போ 11ல் வர்றவர் எப்படி இருப்பார்? கண்டிப்பாக நல்லது பண்ணணும். எல்லா கிரகங்களும் 11 தான் நல்லது பண்ணணும். இப்போ எல்லா கிரகங்களும் நல்லது பண்ணும்பொழுது குரு பகவான் மட்டும் பண்ணாமலா போயிடுவார். ஆனால் சிம்ம ராசிக்கு அவர் என்ன வேணும்னா 5 8க்கு வேண்டியவர், 5ஆம் வீட்டுக்கும் 8ஆம் வீட்டுக்கும் வேண்டியவர். இந்த 5ஆம் வீடுங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்தி, நம்மளுடைய குடும்பஸ்தானம், அந்த பூர்வ ஜென்மஜானம், இதெல்லாமே 5ஆம் வீடு. அதுக்கு அடுத்தது 8ஆம் வீடு, அதாவது மீனம். மீனத்துக்கு வேண்டியவர் அவரே தான். அவர் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா 5ஆம் வீடுங்கிறதும் உபயலக்கணம், மீனா வீடு உபயலக்கணம், இருக்கிறதும் உபயலக்கணம், அதாவது மிதுனத்தில். மிதுனத்தில் இருந்தால் எங்கே பார்ப்பாருன்னா சிம்ம ராசிக்கு 3ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய 5ஆம் பார்வையாக பார்த்துருவார். சிம்ம ராசிக்கு 5ஆம் வீடுங்கிற சொல்லக்கூடிய தனுசை 7ஆம் பார்வையாக பார்த்துருவார். சிம்ம ராசிக்கு 7ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய கும்பத்தை 9ஆம் பார்வையை பாரு. இதை விட வேறு என்ன வேணும்? அப்போ விசேஷ பார்வை 9ஆம் பார்வைன்னு சொல்கிறோம், அது 7ஆம் வீடை பார்க்கிறார். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், பார்வை என்பது நாங்கள் ஜாதக கட்டங்கள்லாம் சொல்லுவோம், அதாவது அவங்களுடைய ஜனன ஜாதகத்துக்கு தான் சொல்லுவோம் அப்படின்னு. கோல்சாரத்தில் பார்வை சொல்கிறோமா அப்படின்னு கேட்டால், ஏன்னா அவங்க எவ்ரி இயர் அவங்க அதை அந்த சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ இருந்தால் பார்வை இல்லையாங்கிற கேள்வி வரும் இல்லையா? இந்த மாதிரியான சம்பவாதங்களுக்கு இடமே கிடையாது, அதுக்கு பதிலும் கிடையாது, அதுக்கு வந்து அதுக்கு ஒரு நிலைப்பாடே இல்லை. அதனால் அதை விட்டுடலாம். என்ன ரீசன் அப்படின்னா, காலம் காலமாக பேசிட்டு வந்த பேச்செல்லாம் மாறி இன்னைக்கு நிறைய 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 பேச சொல்ல முடியாத. இப்போ ஜனனம் என்பது ஒரு கதையை சொல்லலாம். சகாதேவனுக்கும் பகவான் கிருஷ்ணனுக்கு ஒரு சின்ன வாக்குவாதங்கள் நடந்தது. எல்லாமே நீன்னா அப்புறம் நான் யார் அப்படின்னு கேட்டார். யார்? பகவான் கிருஷ்ணன் சகாதேவன் டக்கால். இன்றைக்கி ஜோதிடத்தில் வந்து முதன்மையானவன் அப்படின்னா சகாதேவனை தான் சொல்கிறோம், யுக யுகமாக சொல்கிறோம். ஆகையினால இந்த ஜோதிடத்தில் எப்போதுமே இறைவன் எந்த பக்கம் நமக்கு வந்து அனுகிரகம் பண்ணுறாரோ அப்போ மட்டுமே தான் நமக்கான அனுகிரகமும் கிடைக்கும். இதில் நீங்கள் இந்த லக்னமா அந்த லக்னமா லக்னத்தை மாற்றி போடுறது அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ஜனனம்ங்கிறது அம்மா வயத்தில் கர்ப்பத்தில் சிசுபிண்டம் சொல்லக்கூடிய ஏற்படக்கூடிய காலத்தில் ஏற்படக்கூடிய இந்த ஜனன காலம், ஜனன நேரம், ஜனன நட்சத்திரம், ஜன ராசி, ஜனன லக்னம், ஜனன அந்த கெடுகை அதெல்லாம் தான் பேசுமே ஒழிய அது எத்தனை நாளில் வருது, 8 மாதத்தில் வருதா, 9 மாதத்தில் வருதா, 10 மாதத்தில் வருதா, 10 மாதம் கழிச்சு வருதாங்கிறதெல்லாம் பேச்சே கிடையாது. தலை வருதா வால் வருதாங்கிறதான் பேச்சு கிடையாது. சிசேரியனா நார்மலாகிறதா பேச்சு கிடையாது. ஸோ எல்லாமே ஒன்றே ஒன்றே சிசு பிண்டம் அப்படிங்கிறது என்னைக்கு ஏற்படுறதோ அன்னைக்கு தான் அது தலையெழுத்தை முடிவு பண்ணுறோம் அப்படிங்கிறத நாங்கள் தெளிவாக என்னோட வரக்கூடிய நேரடியான கஸ்டமர்கிட்ட சொல்லுவேன். ஆகையினால அதை பற்றின விவாதங்கள் பெருசாக பேசலாம். இன்றைய காலகட்டங்களில் இன்றைக்கி நிறைய இருக்க அறவேக்கட்டு ஜோசியர்கள் பேசுகிறதெல்லாம் நான் பேசக்கூடாது. ஏன்னா காலம் என்றைக்குமே வந்து நீ போட்டிருந்த சட்டை, நீ போட்டிருந்தது சீட்டு கட்டி, அதெல்லாம் சும்மா எல்லாத்தையும் எல்லாமே உரங்கட்டிடலாம். ஃபஸ்ட்டு ஜனனம்ங்கிறது அவங்களுடைய கர்ப்பத்தில் எங்கே நிர்ணயம் பண்ணதோ அந்த நிர்ணயம் பண்ணக்கூடிய காலகட்டத்துக்கு அது பூலோகத்தில் இத்தனை நேரத்தில் இத்தனை மணிக்கு இத்தனை இத்தனை கடிகைக்கு வரணுங்கிறது பிரம்மதேவன் போடக்கூடிய கணக்கு கணிதம். அதை மாற்றுவதற்கு பிரம்மாவாலே முடியாது. படைத்த எம்பெருமான் பிரம்மனிலே முடியாது. பிரம்மன் சொல்லிட்டாருன்னா சொன்னது தான். ஆக அது அந்த காலகட்டத்தில் வெளியே வரணும். அந்த அடிப்படையில் சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குங்கிறதுனால, ஏன்னா இந்த காலம் நிறைய விஷயத்தை பேச வேண்டிய சூழல் இருக்குது. சிம்மராசி என்பவர்களுக்கு இதை நான் ஏன் பேசுகிறேன்னா, அவங்க எல்லாத்துலேயுமே ஒரு பேராற்றல் பெற்றவராக இருப்பாங்க, ஒரு தீர்க்கதரிசியாக இருப்பாங்க, ஒரு அதாவது பர்ஃபெக்ட் எதிர்பார்ப்பாங்க, பர்ஃபார்மனராக இருப்பாங்க. அதெல்லாம் சிம்மராசிக்குன்னு தனி ஒரு கலை. அதனால தான் அந்த சிம்மராசிக்கு தான் இதை அதிகமாக சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது. சிம்மம் சூரியனோட ராசி, சூரியன் நிலைப்பாடு அப்படியே சூரியன் பிரகாசமான கிரகம். சூரிய பகவான் நிலையில உலகத்தில் எதுவுமே கிடையாது. சிம்மராசிக்கு அதிபதியே சூரியன் தான். அப்போ சூரியன்கிட்ட வரும்பொழுது, சூரியன்கிட்ட ராசிக்கு வரும்பொழுது குரு பகவானோட நிலைப்பாடு எப்படி இருக்குங்கிறது தான் இந்த இடத்துல கேள்வி. அப்போ சூரியன் 11ஆம் வீட்டில் இருக்கும்போது அமோகமான பலனை, எக்ஸலண்டான பலனை கொடுக்கணும், கொடுப்பார். பொதுவாகவே 11ஆம் வீட்டில் எல்லா கிரகம் நல்லது கொடுக்கணும் ஒரு ஜோதிட சான்று இருக்குது, அதுக்கான ஒரு கூறு இருக்குது. ஆகையினால 11ல் வர்றதுனால மிதுனத்தில் உபய கிரகத்தில் வந்தாலும் கூட அவருடைய பார்வை வந்து 3ஐ பார்த்து திரும்ப 5ஐ பார்த்து திரும்ப வந்து 7ஐ பார்த்தாலும் இதெல்லாம் சேர்ந்து வரக்கூடிய பலனை உறுதியாக தரணும். ஏன்னா அவருடைய ரேஸ் தான் பார்வை, வேற ஒன்றும் இல்லை. அந்த ரேஸ் நம்ம கோல்சாரத்துக்கு இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டோம், தப்பு இல்லை, எடுத்துக்கலாம். அந்த அடிப்படையில் நமக்கு சிம்ம ராசிக்கு ஓஹோன்னு இருக்கணும். 11ஆம் வீட்டில் இருக்கிறத ஒரே நிலையை வச்சு மட்டும் சொல்கிறதில்ல. 11ஆம் வீட்டில் அவருடைய ஆதிபத்திய பவரை பார்க்கும் பொழுது லாபத்தை தர வேண்டிய கட்டாயம் இருக்குது. எதில் லாபத்தை தருவார்? பூர்வ புண்ணியத்தில் லாபம். பூர்வ புண்ணியம்னா என்ன? அப்பா தாத்தா சம்பாரிச்ச சொத்தா இல்லை, அவங்க கொடுத்த மூளை, அவங்க கொடுத்த ரத்தம், அவங்க கொடுத்த நமக்கு சரீரம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய சரீரம், நமக்கு இருக்கிற மூளை ஆற்றல் பேராற்றலாக மாறி அதுலேருந்து இருக்கிற ஒரு வெற்றி வாய்ப்புகளை நீங்கள் அடைவீர்கள். இது ஒன்று. ரெண்டாவது, நமக்கு கிடைச்ச மனைவி அப்படின்னு எடுத்தால் ஒவ்வொருத்தருக்கும், அதாவது மனைவி சொல்லே மந்திரம்னு சொன்னாலும் கூட ஹரேநாபி ஹரிநாபி பிரம்மலாபின்னு சொல்லும்போது அந்த லெவிகள் நமக்கு எப்படி லடாடங்கிற காலச்சக்கரம் தான் நமக்கு அதை எழுதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இறைவன் அவரவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு சூழலை மன வாழ்க்கையை தராரோ அந்த மனைவி மூலியமாக அவருக்கு ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சி அமையும். இருக்கட்டுமே, அதானே வேணும், எதான் எதிர்பார்க்குறோம், அதுக்கான ஒரு சூழலை கொடுக்கும். சரி, நீண்ட நாளாக நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள், ஃபார் எக்ஸாம்பிள் நாம் வந்து வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்கணும்னு எதிர்பார்க்குறோம், இல்லை இது நிலத்தை சீர்திருத்தணும்னு நாம் இன்னும் எதிர்பார்க்குறோம், இல்லை சகோதர சகோதரி ஒற்றுமைகள் நமக்கு வந்து வேணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். இந்த காலகட்டத்தில் அது நடக்கும். அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கக்கூடிய குரு பகவானாக வருவார், வந்துட்டார். ஆக இப்போ நம்ம தங்கத்தில் முதலீடு பண்ணலாமா, நிலத்தில் முதலீடு பண்ணலாமா, மண்ணா பொண்ணா அப்படின்னு கேட்டால் மண்ணுலேயும் இன்வெஸ்ட் பண்ணலாம், பொண்ணுலையும் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன் அப்படின்னா சிம்ம ராசிக்கு நான்காம் வீடுங்கிறது விருச்சிகம். அப்போ விருச்சிகத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு லாபத்தை கொடுப்பார். யார்? குரு பகவான் கொடுப்பார். அதே மாதிரி குரு பகவான் நிற்கிற வீட்டுக்கு லாபஸ்தானங்கிறது இன்னொரு வீடுங்கிறத, அதாவது மேஷத்தை கண்டிப்பாக கொடுக்கணும். அப்போ வீடு அப்படிங்கிறது, நிலங்கிறது, மனைங்கிறது வாங்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது இந்த ஒரு வருஷம் 2025லேருந்து 26 ஜூன் மாதம் 1ஆம் தேதி முடிய நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்துக்கு இந்த மாதிரி பலன்களை சிம்மராசி என்பவர்களுக்கு உறுதியாக தருவார். ஆரோக்கியம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருப்பார். இதனால் இந்த ஆரோக்கியத்தை விட இனிமேல் வரக்கூடிய ஆரோக்கியங்கள் சிறப்பாக இருக்கும். அப்போ நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா, நல்லா யோசித்து அந்த யோசிக்கக்கூடியதில் ஒரு ஜீவனை கொடுக்கணும். யோசிக்கிறத தெளிவாக யோசிக்கணும். தன்னுடைய குழந்தைகளுக்கு திருமண வாழ்க்கையாக நல்லா தீர்க்கமாக பண்ணலாம். அந்த குழந்தைகள் மனமகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு எல்லா விதமான சௌக்கியங்களையும் நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்க. ஒன்று. அதுக்கு அடுத்தது, குழந்தை இல்லாத ஒரு தம்பதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பிறக்கணும். எப்படி பிறக்கும் அப்படின்னு கேட்டால், சிம்ம ராசிக்கு 5ஆம் வீடுங்கிறது தனுசு தான். இப்போ தனுசுக்கு இருந்து எங்கேருந்து பார்க்குறாரு பகவான் குரு வந்து 11லேருந்து அழகாக பார்க்குறாரு தன்னுடைய 7ஆம் பார்வையாக சிம்ம ராசியோடைய 5ஆம் வீடை. கண்டிப்பாக சிம்மராசிகளுக்கு குழந்தை உண்டு, பூர்வ புண்ணியஸ்தானம் வலுத்திருக்கு. அதனால் தாய் தந்தையர் சம்பாதிச்ச பொருள்கள் வந்து கிடைக்கும். மூதாதையர் சம்பாதிச்ச முதியோர்கள் இருக்கக்கூடிய, அதாவது முன்னோர்கள் சம்பாதிச்ச பிதிர்ராஜ்ய சொத்துகள் வந்து அடையும். அதற்கு வருமானங்கள் பெருகும். அதை நம்ம செய்யக்கூடிய சூழல் உருவாகும். இதெல்லாம் நியாயம் தானே? இதெல்லாம் வந்து குரு பெயர்ச்சி நடக்கலாம், வேறு எப்படி? கண்டிப்பாக நடக்கும். அப்போ அதற்கான ஒரு சிந்தனையை நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். பெரிய பெரிய இடங்களுக்கு நம்ம போகிறோம், நமக்கு அரசியல் செல்வாக்கு, அதுக்கடுத்தது நம்ம இருக்கக்கூடிய செல்வாக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய நிறைய சிம்மராசி என்பவர்கள் அந்த சிம்மை பெருசாக எடுத்துக்கலாம். யதார்த்தமாக பேசலாம்.
நிறைய கலைத்துறையில் இருக்கிறவங்க இருக்காங்க சிம்மராசி என்பவர்கள். அவங்களுக்கு கலை சார்ந்த ஒரு பணிகள் மேலோங்கி அதுலேருந்து வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கிற அன்பர்கள் நிறைய செல்வ செழிப்புகளோடு சேர்ந்து இங்கே வரக்கூடிய சூழலை உருவாக்கும். இதற்கெல்லாம் சிம்மராசிக்கு பலனை தரக்கூடியதாக இந்த 11ல் இருக்கக்கூடிய குரு பகவான் அமோகமான பலனை தருவார், எதிர்பார்க்கலாம். ஆக நம்மளுடைய வாக்கு வன்மைங்கிறத மட்டும்தான் கவனமாக நம்ம கையாள வேண்டிய கட்டாயம் இருக்கும். கொடுத்த வாக்குகளை சரியாக நாம் வந்து காவந்து பண்ணி நாம் அதை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னா, வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் சனி பகவான் பார்க்கிறார். அதாவது அஷ்டமத்தில் இருக்கிற சனி பகவான். குரு பயிற்சி பண்ணும்போது சனியை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கலாம் இல்லையா? கேட்பீங்க இல்லையா? ஏன்னா குருவோட வீட்டில் தான் சனி இருக்கார். அப்போ குரு நல்ல நிலையில் வந்தாலும் தன் வீட்டில் சனியை வச்சிருக்கிறார். யார்? குரு பகவான் மீனத்துக்கு வேண்டியவர், அவரை சனி பகவான் வச்சிருக்கார். அப்போ சிம்மராசிக்கு அஷ்டம சனின்னு வருது இல்லையா? அந்த அஷ்டம சனியில் இவ்வளவுலாம் நல்லது சொல்லும்போது இதெல்லாம் மட்டும் நீங்கள் ஏன் வந்து சொல்லாமல் விட்டுட்டீங்க, நாளைக்கு ஒரு கேள்வி வருங்கிறதுனால நீங்கள் வாக்குறுதிகளை கவனமாக எந்த வாக்கை நீங்கள் கொடுத்தாலும் உங்களால் அது நிறைவேற்ற முடியுமாங்கிற மாதிரி வாக்குகளை அதை யோசித்து கொடுங்க. அப்படி கொடுக்கும் பொழுது நீங்கள் பல தடைகளை மீறி வெற்றி வாய்ப்பை நீங்கள் பெறுவீர்கள். இதுதான் உண்மை. ஆகையினால சிம்மராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி 100% சிறப்பான பலனை, பொருளாதார மேம்பாடு, கணவன் மனைவி ஒற்றுமை, கல்யாணம் ஆனவங்களுக்கு கல்யாணம் ஆகும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிறது மாதிரி கல்யாணம் ஆனவர்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். கல்வி நிலையில் மாணவருக்கு நல்ல சிந்தனைகள், நல்ல அச்சீவ்மெண்ட்ஸு, நல்ல காலேஜ், நல்ல ஸ்கூல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு சூழலை தரும். பெற்றோர்களை மதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்நிய செலாவணிகள் சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிற நண்பர்கள்ட்ட பொருளாதார மேம்பாடுகள் அதிகரிக்கும். நம்மளுடைய உறவு, அதாவது எப்படின்னா நியாயமாக உறவு முறையில் நமக்கு நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும். நல்ல தொழில் துணைகள், தொழிலில் இருக்கக்கூடிய, தொழிலில் இருக்கக்கூடிய, தொழில் செய்யக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களும் மிகச்சிறந்த ஒரு பலனை பெறுவீர்கள். அதற்கான வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சி அமையுது. ஆகையினால் இதெல்லாம் வந்து எதிர்பார்க்கக்கூடியதோடு அதிகமான பேராற்றல் உள்ளதாக இந்த குரு பெயர்ச்சி அமையுது. எல்லா விதமான இக சுகங்களை பெறணும். நோய் பற்றிய ஒன்றுமே கிடையாது. பயப்பட வேண்டிய நோய் சம்பந்தப்பட்ட, உடல் ரீதி சம்பந்தப்பட்ட அச்சம் தேவையில்லை. அதை தவிர்த்தெல்லாம் எல்லா சுகங்களையும் எம்பெருமான் பரமேஸ்வரனால் நீங்கள் பெற வேண்டி உங்களை வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham TV க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.